நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தாராபுரம் அருகே உள்ள குண்டடம் சுற்றுவட்டார பகுதியில் தொடர்ந்து கேபிள் ஒயர்கள் திருடப்பட்டு வருவதாக குண்டடம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. வேங்கிப்பாளையம், ஜோதியம்பட்டி, சிறுகிணறு, சூரியநல்லூர், கொழுமங்குழி, இடையங்கிணறு உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் செல்போன், நகை, பணம், கேபிள் ஒயர் போன்ற பொருட்களை திருடிய 2 நபர்களை பொதுமக்கள் பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். பிடிப்பட்ட 2 பேரில் ஒருவர் தப்பியோட்டம். சம்பவ இடத்திற்கு வந்த தாராபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் கலையரசன் மற்றும் தாராபுரம் வட்டாட்சியர் கோவிந்தசுவாமி ஆகியோர் பொதுமக்களிடம் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததின் பேரில் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். கோவை பேரூர் பச்சாப்பாளையம் ஆவின் பால் கம்பெனி அருகில் நேற்று மேற்கு நோக்கி சென்ற 2 கார்களும் மாதம்பட்டியில் இருந்து வந்த ஒரு காரும் விலை உயர்ந்த நவீன பைக்கும் நேருக்கு நேர் மோதியதில் வேகமாக பைக்கில் வந்த இருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. இருவரும் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஒரு சில இடங்களில் ஆகஸ்ட் 3 வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் குறுவை சாகுபடி மற்றும் ஆடிப்பெருக்கு விழாவிற்காக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவுப்படி நேற்று அணையிலிருந்து 12,000 கன அடி உபரி நீர் காவிரி ஆற்றில் திறக்கப்பட்டது. நீர் திறப்பு படிப்படியாக அதிகரிக்கப்படும். எனவே காவிரி கரையோர பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய அந்தந்த மாவட்ட கலெக்டர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மதுரை அருகே உள்ள திருமங்கலத்தில் ரயில் தண்டவாளத்தின் அடியில் பொருத்தும் கல் தயாரிக்கும் நிறுவனம் பாழடைந்துள்ளது. அதன் மேலே அமைக்கப்பட்டிருக்கும் தகடுகள் காற்று பலமாக வீசும் நேரத்தில் மனித உயிர்களை பலி கேட்கும் அவலம் நிகழவுள்ளது. பழனியில் அனைத்து உலக முத்தமிழ் முருகன் மாநாடு ஆகஸ்ட் 24, 25 ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டின் நிறைவு நாளில் 15 முருகனடியார்களின் பெயரில் விருதுகள் வழங்கி சிறப்பு செய்யப்பட உள்ளது. தாங்கள் மேற்கொண்ட ஆன்மீக பணியினை குறித்து ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்குள் MMM விருது பழனி 2024 என்னும் முகவரிக்கு மின்னஞ்சல் மூலம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழக கல்வி நிறுவனங்களில் ஆராய்ச்சிகளின் தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் மாநில அரசின் சார்பில் முதலமைச்சர் ஆராய்ச்சி நிதி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தனி பிரிவுகளில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்திக் கொள்ள தொழில்நுட்ப சேவைகள் கல்வி இயக்குநரகம் தரப்பில் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு அதன்படி கருத்து சமர்ப்பிக்க ஆகஸ்ட் 2 வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. கோவை சூலூர் அரசு மருத்துவமனையில் ஆண்களுக்கான நவீன தழும்பில்லாத குடும்ப நல அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்றது.
சிகிச்சை பயிற்சி பெற்ற சிறந்த மருத்துவ நிபுணர்களை கொண்டு நிமிடங்களில் இலவசமாக கத்தியின்றி, ரத்தமின்றி, பக்க விளைவுகளுமின்றி செய்யப்பட்ட சிகிச்சைக்கு அரசு ஊக்கத்தொகை 1100 ரூபாய் மற்றும் கோவை மாநகராட்சி வழங்கும் ஊக்கத்தொகை 1000 ரூபாய் மற்றும் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல் வழங்கும் ஊக்கத்தொகை 1000 ரூபாய் என மொத்தம் 3100 ரூபாய் வழங்கப்பட்டது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.